வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு கடைசி வரைக்கும் புரியும். ஸோ இன்றைக்கி நம்ம வேலை பார்க்க வந்த இடம் இதுதாங்க. ஒரே ஸ்ட்ரெயிட் வே, ஒரு சின்ன பெண்டு, ஒரு 3 ஸ்டெப்பு மட்டும் கீழே வரும், மற்ற எல்லாமே நேராக ஒரே ஸ்டெப்பு. கீழே வந்து கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் போகிறதுக்காக ஃபஸ்ட்டு நம்ம இடம் சூஸ் பண்ணணும். இந்த இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹோல் யூனிட்டுக்கான டிரைவ் வைக்க போகிறோம். நான் அந்த யூனிட் இங்கே தாங்க வரப்போகுது. ஹைட் பண்ணி வைக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த ஏரியாவை வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து முன்னாடி தெரியுதுங்களா, இந்த ஏரியா வந்து இவங்க வந்து ஃபுல்லாக வந்து அடைச்சிருவாங்க. அப்போ உள்ளே தெரியாது நமக்கு. அதனால் அங்கே பண்ண போகிறோம். ஸ்டெப் அப்படி தான் எண்ணிக்கணும். மொத்தம் 18 ஸ்டெப்பு இதில் இருக்கும். எத்தனை ஸ்டெப் இருக்குன்றதை முதல்ல கால்குலேட் பண்ணி அத்தனை ஒயர் நம்ம இழுக்கணும். நிறைய பேர் வந்து மைனஸ் எல்லாத்தையும் வந்து என்ன பண்ணிடுறீங்க, காமன் பண்ணிக்கிறீங்க. அப்படிலாம் பண்ணக்கூடாது. நீங்கள் ஒவ்வொன்றையும் இது பண்ணிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா சென்சார் கீழே ஒரு சென்சார், மேலே ஒரு சென்சார் வச்சுக்கணுங்க. அதுக்கு ஒரு 2 மாடல் பாக்ஸ் வச்சிங்கன்னா போதுமானதாக இருக்கும். முதல்ல அளவு போடணும். நம்ம ஒரு பைப்பு தான் வரணுமேன்னு சொல்லிட்டு கசாமுசான்னு வெட்டக்கூடாதுங்க. எப்போவுமே நீங்கள் வந்து காடி எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பராக இப்படி நூல் அடித்து ஒரே மட்டத்துக்கு. இப்போ நிறைய பேர் கேட்கலாம், ஆனால் இந்த ஜங்ஷன் வருமேனா, இந்த ஜங்ஷன் அசிங்கமாக தெரியுமேனா டைல்ஸ்லன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக அதுக்காக தான் நாங்கள் இந்த வேலையை பார்க்குறோம். எதுக்கு இந்த ஒரு நேராக நாங்கள் அடிக்கிறோம்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா, அந்த ஜங்ஷன் தெரியாத அளவுக்கு நாங்கள் வந்து மேலே வந்து ஒரு பேனல் மாதிரி போட்டுருவோம். உட்டன் பேனல் மாதிரி பண்ணிடுவோம். உட்டன் பேனல் வந்து மேலே அப்படியே நாங்கள் வச்சு முறுக்கிடுவோம். ஜங்ஷனும் தெரியாது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஸ்ட்ரிப் லைட் கொடுத்துருவோம். ஸோ இது எதுக்காக நான் சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நாளைக்கு ஏதாவது ஒரு ஒயர் ஃபால்ட்டு அப்படின்னாலும் எடுத்துக்கலாம். தென் அது இல்லாத வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பார்க்கவும் லுக்கும் நல்லாயிருக்கும். அதனால் பேனல் மாதிரி கொடுக்குறோம். ஸோ நம்ம லேடி எலக்ட்ரிஷியன் பாருங்கள் வேலை பார்த்துட்ருக்காங்க. அவங்களும் நம்ம பிகினராக கற்றுட்ருக்காங்க. ஸோ ஒன்று ஒன்றுக்கு இப்படி தாங்க லைன் மார்க் பண்ணணும். கரெக்டாக பாருங்கள். அது கூட ப்ராப்பரான ரசமட்டை வச்சு தான் நம்ம டீம் வந்து கோடு போடுவோம். ஏன்னா ஒர்க் யார் வேணால் பண்ணலாங்க, அந்த ப்ராப்பர்ன்றது கண்டிப்பாக இருக்கணும். மிஷினை பிடிச்சி கூட வெட்டலாம். இதுக்கெல்லாம் எதுக்குங்க கோடு போடுறீங்க, நீங்கள் மிஷினை பிடிச்சி அப்படியே டேரெக்டாக நேராக வெட்டலாமேன்னு சொல்லி கேட்கலாம். ஆனால் உங்களுக்கு புரியணும் அப்படின்றதுக்காக தான் இவ்வளோ விஷயத்தை நான் உங்களுக்கு தெளிவாக எடுத்து கொடுக்குறேன். நம்ம வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுதான் நீங்கள் எங்களுக்கு பண்ணுற மிகப்பெரிய நல்லது. எங்களுக்கு இன்னுமே நிறைய வீடியோ போட கண்டிப்பாக நாங்கள் அப்டேட்டாக இருப்போம். உங்களுக்கு என்ன வீடியோ இன்னும் நெக்ஸ்ட்டு வேணும் அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ ஓரளவுக்கு பாருங்கள், மார்க்கிங் எல்லாம் இப்படி தான் பர்ஃபெக்டாக இருக்கணும், ஒரே மாதிரி இருக்கணும் மார்க்கிங் எல்லாமே. அதே போல் ஜங்ஷனை கிராஸாக போடும்போது நீங்கள் பைப்பு வந்து நேராக வராது, ஜங்ஷன் கிராஸாக இருக்கும், அதை நம்ம அறுத்து போட்டிருப்போம். நீங்கள் இந்த கோடு போடுறத கிராஸாக கூட போடலாம், பட் அது பார்க்க ஒரு மாதிரி இருக்கும். அதனால் நான் நேராக போட்டு ஜங்ஷன் எல்லாம் நான் கட்டிங் மிஷின் வச்சு அறுத்து போட்டுக்கிட்டேன். ஆக்சுவலாக நீங்கள் கீழே பெண்டு காமிக்கிறது முக்கால் பைப்பே போதுமானது. ஆனால் மேலே வர்றது கம்பல்சரி ஒரு இன்ச்சு பைப்பு தாங்க வரணும். இந்த மேலே வருது பார்த்தீங்களா, அந்த பைப்பு ஒரு இன்ச்சு தான் வரணும். ஸோ நாங்களே பார்த்தீங்கன்னா ரெண்டாக பிரிச்சுமே எங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒயர் கொண்டு போகிறதுக்கு வந்து பத்தலை. கடைசியாக மேலே ஒரு லைன் சென்சார் கேபிளுக்கு வந்து மேலேயே தான் தனியாக ஒரு லைன் போடுற மாதிரி ஆயிடுச்சு. அதை நான் கடைசியாக காமிக்கிறேன். இப்போ ஒர்க் முடிஞ்சோன்னா கட்டிங் ஒர்க் போகுது. கட்டிங் ஒர்க்குமே பார்த்தீங்கன்னா நல்லா எக்ஸ்பீரியன்ஸான பர்சன் தான் நம்ம டீமில் கட் பண்ணுவோம். பாருங்கள் கட்டிங் எவ்வளோ நேராக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ கசாமுசான்னு வெட்டக்கூடாதுங்க. ஏன்னா என்ன தான் பேக்கிங் ஆகிற இடமா இருந்தாலும் நம்ம செய்கிற வேலையை வந்து என்றைக்கும் நம்ம வந்து திருப்தியாக பண்ணணும்னு நினைப்பேன் நான். ஸோ அதுக்காக நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஸோ பார்த்துங்க, ஜங்ஷன் வைக்கிற இடம் எல்லாம் கரெக்டாக ப்ராப்பராக கட் பண்ணியிருப்போம். கரெக்டாக ஒவ்வொரு ஸ்டெப்ஸுக்கு நேரு வர மாதிரி நம்ம கரெக்டாக பண்ணியிருப்போம்.
கட்டிங் ஒர்க் போயிட்டுருக்கு. அதுக்கடுத்து உடச்சிட்ருக்காங்க, சேசிங் பண்ணிகிட்ருக்காங்க, வால் சேசிங்கும் போயிட்டுருக்கு. ஸோ எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஓவரால் வியூ காமிக்கிறேன். ஸோ இதே போல் தான் நீங்களும் பண்ணணும். நான் இதில் வீடியோவோட எண்டில் கொடுக்குறேன் எப்படி வந்து ஒயர் மார்க் பண்ணி இழுக்கணும், தென் வந்து எப்படி அந்த ஒயர்லாம் கோட் பண்ணணும் அப்படின்றத நான் வீடியோவில் அப்போ உங்கள்கிட்ட சொல்கிறேன். மறக்காமல் வந்து ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். முதல்ல கட்டிங் எல்லாமே கரெக்டாக ப்ராப்பராக உடச்சிக்கிறோம். கட்டிங் எல்லாம் ப்ராப்பராக உடச்சதுக்கப்புறம் தான் நான் பைப் போடுவோம். ஸோ எந்த இடத்துக்கு என்ன வரும் அப்படின்றத மார்க் பண்ணி கீழே ஒரு 2 மாடல் மெட்டல் பாக்ஸு, மேலே ஒரு 2 மாடல் மெட்டல் பாக்ஸு. ஸோ கரெக்டாக ப்ராப்பராக வச்சுக்கிறோம் எல்லாத்தையும். பாருங்கள், இதான் 2 மாடல் மெட்டல் பாக்ஸ்க்காக கட்டிங் போடுறது. கரெக்டாக 2 மாடல் மெட்டல் பாக்ஸ்க்காக உடைக்கிறோம். ஸோ இது எல்லாமே உடச்சதுக்கப்புறம் சில பேர் கேட்குறீங்க, எதுக்கு ப்ரோ நீங்கள் மிஷின் யூஸ் பண்ணுறீங்க, கையில் உடைக்கலாமே. கையில் எவ்வளோ நேரங்க உடைக்கிறது? ஸோ பார்த்தீங்கன்னா இப்படி தாங்க பைப் போடணும் ஒவ்வொரு இதுக்கும் ஏற்ற மாதிரி. ஸோ பைப்பை கரெக்டாக வளைச்சி சூடு பண்ணி கரெக்டாக போடணும். பாருங்கள், எல்லாம் போட்டு முடிச்சு வச்சு காமிக்கிறேன். ஒவ்வொன்றும் கேபிளும் இழுத்தாச்சுங்க. கொஞ்சம் வீடியோ சீக்கிரமாக முடிக்கலான்றதுக்காக எப்படி நம்ம வேலை இருக்குது அப்படின்றத மறக்காமல் சொல்லுங்கள். பாருங்கள், ஒவ்வொன்றிலையும் நம்ம கேபிள் வச்சுருப்போம். அது இல்லாத மேலே கீழே வந்து பார்த்திங்கன்னா ஸ்பீக்கர் ஒயருமே, சாரி மேலே கீழே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சென்சார் கேபிள்ஸுமே வந்திருக்கும். அந்த சென்சார் கேபிள் தான் பாருங்கள் அங்கே இருக்கிறது. அந்த 2 மாடல் பாக்ஸில் இருக்குது பார்த்தீங்களா, கீழே செட் பண்ணுற சென்சார் கேபிள் இதுங்க. ஸோ அது வந்து ஸ்பீக்கர் ஒயரு ஆக்சுவலாக உங்களுக்கு வந்து ஏசி டு டிசி கன்வெர்ட் பண்ணி தரதுக்காக வந்து அந்த ஒயர் போட்டிருக்கோம் டிசி லைனுக்கு. இது வந்து தான் நமக்கு சென்சார் கேபிள், 3 கோர் கேபிளுங்க இது. ஏன்னா சென்சாருக்கு வந்து 3 கோர் கேபிள் போகணும், அதுக்காக 3 கோரில் நம்ம கொடுத்துருக்கோம். மேலே ஒரு மெட்டல் பாக்ஸ், அது வந்து எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா 2 வே சுவிட்சுக்காக வச்சுருந்து அவங்க கொஞ்சம் பெருசாக வேணும்னு கேட்டிருந்தாங்க. அதனால் அது கிச்சனுக்கு போகிற லைனுக்கு இங்கேயே அவங்க போட்டுக்கிற மாதிரி சொல்லி கேட்டிருக்காங்க. தென் நம்மளுடைய ஒர்க் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இங்கேயுமே ஒரு ஜங்ஷன் கொடுத்துருப்போம். ஏன்னா இந்த பக்கம் வர ஒயர் இந்த பக்கம் வர ஒயர் ரெண்டையும் பிரித்து கீழே இருக்கிற இடத்துக்காக. ஸோ அதுக்காகவும் நம்ம வந்து பண்ணியிருக்கோம். ஒவ்வொன்றிலையும் பெண்டு கரெக்டாக காமிச்சிருப்போம். 1 இன்ச்சு பெண்டே போடணுன்ற அவசியம் கிடையாது, எங்களுக்கு அதான் இருந்துச்சு, அதனால் அதை போட்டிருக்கோம். நீங்கள் வேணும்னா 3/4 இன்ச்சு பெண்டு கூட போட்டுக்கலாம். 3/4 இன்ச்சே போதுமானது ஒத்த ஒயர் போடுறதுக்கு. மேலே ஒரு சென்சார் கேபிள். ஸோ பாருங்கள், இவ்வளவு தாங்க ஈஸி. இதை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கொடுக்குறேங்க. எப்படி இது நம்மலாம் ஒவ்வொரு டைல்ஸ்லேயும் உள்ளே எப்படி நம்ம வந்து லைட் ஒட்டி லைட் எப்படி ஆன் ஆகுது நடந்து வந்தால் அப்படின்றத நான் கண்டிப்பாக கொடுக்குறேன். நம்ம சேனலை யாராவது புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்கள் பேர், நீங்கள் என்ன ஊர்லேருந்து பார்க்குறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் சொல்லிட்டு போங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு கமெண்ட்டும் தான் எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ கொடுக்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எல்லா ஒயரையும் பாருங்கள், எப்படி கரெக்டாக ப்ராப்பராக 1 2ன்னு படி நம்பர் போட்டு ஏபிசின்னு மார்க் பண்ணி வச்சுருப்போம். அதுலேயுமே கலவை பற்றாமல் இருக்கதா அப்படி கலவை அதான் கவர் போட்டு வச்சுருக்கோம். ஸோ எங்கள் வேலை எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காமல் நீங்கள் கமெண்டில் சொல்லிட்டு போங்க. இன்னொன்று, எங்களுடைய வேலை நிஜமாலுமே உங்களுக்கு பிடிக்குமான்றதையும் கமெண்டில் சொல்லிட்டு போங்க. எந்த குறைகள் இருந்தாலும் நீங்கள் சொல்லலாம். Thank you so much guys.